ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மந்த்லி grocery shopping தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் என்னெல்லாம் மளிகை சாமான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்துட்டு வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் பாதி இருக்கிற பொருள் எல்லாமே எனக்கு வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு வந்துட்டு வரும். அதனாலே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு தேவையானது நல்லா பல்காகவே வந்துட்டு வாங்கிடுவேன். மறாவது மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே வந்துட்டு வாங்கிப்பேன். இப்போ நம்ம என்னெல்லாம் மளிகை சாமான் வாங்கியிருக்கோம் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் சோடா, இது வந்து ரொம்ப ரேராக தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து இந்த மக்ரோடி, இது வந்து பார்த்திங்கன்னா இதில் பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். மற்றபடி இது ரொம்பவும் லைக் பண்ணியெல்லாம் சாப்பிட மாட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பஜ்ஜி மாவு, இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடலை மாவு தான் வந்துட்டு வாங்குவேன். அதில் வந்துட்டு நிறையா வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால் வந்துட்டு ரெடிமேடாக வந்துட்டு வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த டாட்டா சால்ட்டு வந்துட்டு ரெண்டு பேக்கெட் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த உளுந்து உளுந்து வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வாங்கியிருந்தேன். எங்களுக்கு வந்துட்டு உளுந்து தான் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். நெக்ஸ்ட் வந்து இந்த வேர்க்கடலை வந்துட்டு பச்சை வேர்க்கடலை தான் வாங்குவேன். வறுத்த வேர்க்கடலை வந்துட்டு அதிகமாக மண்ணாக இருக்குன்றதுனால நான் வாங்குறதே கிடையாது. அதை இப்போ ஃபஸ்ட்லாம் வந்துட்டு அதை தான் வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வேர்க்கடலை தான் வந்துட்டு வாங்குறது. அதுக்கப்புறம் இந்த பட்டை வந்து சுருளப்பட்டை தான் வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுதான் ஒரிஜினல் அப்படின்ட்டு. நம்ம இந்த பாதி பாதியாக உடச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சுருளைப்பட்டை வந்துட்டு வாங்கிட்டேன். வீட்டில் வந்து மிளகாப்பொடி இல்லாததுனால இந்த ஆச்சி மிளகாத்தூள், அதாவது குழம்புத்தூள் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவு, இது வந்து பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி கோ இந்த கோல மாவில் வந்துட்டு கலக்கிறதுக்கும் அதுக்கு தான் மெயினாக வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா இந்த சிக்கன்லாம் பொரிக்கும் போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணுன்றதுக்காக அரிசி மாவு வந்துட்டு சேர்ப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆச்சியில் வந்துட்டு சாம்பார் தூள், இது வந்து நூறு கிராம் பேக்கெட் இல்லை, அதனால் வந்துட்டு இரநூறு கிராமாக வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் வந்து இந்த மசாலா பொடி அரைக்கிறதுக்கு எல்ஜி பெருங்காயம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்துட்டு நூறு கிராம். இந்த மிளகா பொடிக்கு எல்லாமே வறுத்து எடுக்கும்போது லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பெருங்காய கட்டி வந்துட்டு அதில் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு எடுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும் நமக்கு அந்த மிளகா பொடியில் குழம்புத்தூள் வந்துட்டு அரைக்கும் போது. அதுக்கப்புறம் இந்த சோம்பு, இதுவுமே பார்த்திங்கன்னா நூறு கிராம். அப்புறம் வந்து உதயமில் வந்துட்டு பாசிப்பருப்பு, இது வந்துட்டு ஒரு கிலோ. ஒரு கிலோன்றது வந்துட்டு எங்களுக்கு அதிகமாகவே வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கசகசா பார்த்தீங்கன்னா நான் விலையை எதுவுமே பார்க்காம வந்துட்டு எடுத்து போட்டுட்டேன். ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா போட்டிருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது தான் வந்துட்டு பார்த்தேன், கசகசா வந்துட்டு இவ்வளோ ரேட்டா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதயம் பருப்பு, இது வந்து வேறு பிராண்டில் வாங்கினா தான் எனக்கு வந்துட்டு பிடிக்கவே மாட்டேது. அதனால் இந்த உதயம் தான் வந்துட்டு வாங்குவேன் நான் எப்போவுமே. உதயம் பருப்பு வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன் துவரம் பருப்பு. அப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை, இது வந்து நம்ம பொங்கலுக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு இனிப்பாகவே இருக்கும், நல்ல ஒரு பிராண்ட் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த மஞ்சக்கிழங்கு, இது இல்லாமல் வந்துட்டு பொடி அரைக்கிறது அப்படின்றது ஆகாது. ஏன்னா மஞ்சள் தூள் சேர்க்கறத விட இந்த மஞ்சக்கிழங்கு தான் வந்துட்டு சேர்க்கணும். இதையும் லைட்டாக சூடு பண்ணி வந்துட்டு சே சேர்ப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தட்டைப்பயிறு. இந்த தட்டைப்பயிறு வந்து நம்ம காயெல்லாம் வந்துட்டு சேர்க்காம வெறும் இந்த தக்காளி வெங்காயம் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி இதை வந்துட்டு ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு குழம்புல சேர்த்தோன்னா இது ஒரு நாளைக்கு வந்துட்டு யூஸ் ஆகும் இல்லையா? அதனால இந்த தட்டைப்பயிறு வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நான் எப்போவுமே வாங்கிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாஸ்மதி அரிசி, இது மாதத்தில் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு வாங்குவேன் நான். அதுக்கப்புறம் இந்த வெள்ளை சுண்டல் வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மல்லி, இது வந்து தனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பொடி அரைக்கிறதுக்காக வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து அரை கிலோ பேக்கெட். அதுக்கப்புறம் இந்த வெந்தயம் வந்துட்டு நூறு கிராம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்துட்டு இருந்தது, இருந்தாலுமே வந்துட்டு பொடி அரைக்கணும், மசாலா தூள் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு கிராம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கடுகு வந்துட்டு இரநூறு கிராம் வாங்கியிருந்தேன். ஏன்னா வீட்டுக்கும் வந்துட்டு தேவைப்படும்ன்ட்டு ரெண்டு பேக்கெட்டாக வந்துட்டு வாங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்துட்டு இந்த மிளகா பொடியெல்லாம் எப்படி அரைக்கிறது அப்படின்றத வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருப்பேன். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஜீரகமே பார்த்தீங்கன்னா ஜீரகம் வந்துட்டு நூறு கிராம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மிளகு மட்டும் நான் ஆர்கானிக்காக வாங்கிட்டேன். ஏன்னா நிறைய வந்துட்டு இந்த பப்பாளி விதை வந்துட்டு நிறைய பார்க்கலாம் அந்த மிளகுல. நம்ம ஆர்கானிக்காக எடுத்தோம் அப்படின்னா ஒரிஜினல் வந்துட்டு ஒரிஜினல் வந்துட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மஞ்சத்தூள் வந்துட்டு நூறு கிராம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இன்றைக்கி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அழகாக வந்துட்டு நீட்டாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வந்துட்டு நாங்கள் மட்டும் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பெனாயில் வந்துட்டு ஒரு பாட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்லாம் ரெண்டு பாட்டில் தேவைப்பட்டுச்சு, இப்போல்லாம் ஒரு பாட்டில் தான் வந்துட்டு வாங்குறது. அதுக்கப்புறம் இந்த ஏரியல் லிக்விடு மிஷினுக்கு வந்துட்டு இது கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணியே ஆகணும். இது இல்லாமல் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனைக்காக சாஃப்ட் டச், இந்த துணிகள்லாம் வந்துட்டு இதை போடும்போது தான் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி முந்திரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்கனவே இருக்கிறதுனால நூறு கிராம் வந்துட்டு வாங்கிட்டேன். துவரம் பருப்பு வந்து ரெண்டு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதில் ஒரு கிலோ வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு கிலோ. அதுக்கப்புறம் இந்த பாப்கார்ன் வந்துட்டு ஆஃபரில் வந்துட்டு இருந்தது. அது கூட என் பையன் தான் வந்துட்டு அம்மா பாப்கார்ன் அப்படின்னா. அப்புறம் மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருந்தேன் சொல்லியா, அது வந்துட்டு இன்னொரு பேக்கெட். அப்புறம் புளி வந்து ஒன் கேஜி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து எங்களுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கிட்ட வரும், அதனால் ஒன் கேஜி வந்துட்டு வாங்கிட்டேன். டாட்டா சால்ட், அதாவது கல்லுப்பு ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன் சொல்லியா, அது வந்து ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுட்டேன், இதில் இன்னொரு பேக்கெட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சீரக சம்பா ரைஸ், இந்த மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ பண்ணும்போது அந்த சீரக சம்பா ரைஸ் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். அதனால் இது வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பட்டாணி, அதாவது இந்த மஞ்சள் பட்டாணி பச்சை பட்டாணிலாம் இருக்கும்ல, அதில் வந்து மஞ்சள் பட்டாணி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பு பண்ணுவேன். இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். வாங்கியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த நீட்டு மிளகா வந்துட்டு நான் ஒன்றரை கிலோ வாங்கியிருந்தேன் மிளகா பொடி அரைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகு வீட்டுக்குமே வந்துட்டு ஆர்கானிக் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் மிளகா பொடி அரைக்கிறதுக்குமே நான் வந்துட்டு மிளகு வாங்கியிருந்தேன், தனித்தனியாக வந்துட்டு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சன்ரைஸ் நெஸ்கபி சன்ரைஸ் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கிட்ட வரும். அதனால் வந்து ரெண்டு மாதத்துக்கு நான் வந்து காஃபி பொடியே வந்துட்டு வாங்குறதே கிடையாது. இது வந்து ஒரு பாட்டிலில் வந்துட்டு போட்டு வச்சுட்டு நல்லா டைட்டாக வந்துட்டு மூடி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இந்த கோதுமை மாவு நமக்கு இட்லி தோசைலாம் வந்துட்டு இல்லாத இல்லாத நேரம் வந்துட்டு இதுதான் வந்துட்டு கை கொடுக்கும். இந்த கோதுமை தோசைலாம் சுட்டோன்னா நல்லா மெல்லிசாக வந்துட்டு சுடுவேன்னா பசங்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் ஒரு ரெண்டு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த உடச்ச கடலை, பொட்டுக்கடலை, என்ன வேணாலும் சொல்லலாம். சில சில ஊரில் வந்துட்டு பொரிக்கடலை சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். உளுந்து வந்து மூணு கிலோ வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு எனக்கு உதயம் பிராண்டில் வந்துட்டு கிடைக்கல. அதனால் வந்துட்டு இந்த ரிலையன்ஸ்லேயே வந்துட்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிராண்டில் வந்துட்டு வாங்கிட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா மூணு கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கருப்பு சென்னா, இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்துட்டு அரை கிலோ வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு மாதத்துக்கு வந்துட்டு போதும், ஏன்னா அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ்யூ பேப்பர். டிஷ்யூ பேப்பருமே பார்த்திங்கன்னா ரொம்பவும் ரேரு தான், ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். வாங்கியே பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாம்பு, இது வந்து ஹேர் ஃபால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. என்ன தான் ஹேர் ஃபால் வந்துட்டு ஷாம்பு கண்ட்ரோல் பண்ணாது தான், சரி இருந்தாலும் வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு பாடி ஸ்ப்ரே வந்துட்டு வாங்கியிருந்தாங்க. அவங்களே பார்த்து வாங்கியிருந்தாங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க, என்னவோ தெரில இன்றைக்கி வந்து இந்த வாட்டி வந்துட்டு பாடி ஸ்ப்ரே வந்துட்டு எடுத்திருந்தாங்க. இல்லைன்னா நம்மளே வாங்கி கொடுத்தா தான் உண்டு. நான் வந்து மூணு கிலோ சர்க்கரை வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா நமக்கு ரிலையன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜாமான் வாங்கினதுக்கு வந்துட்டு நாலு கிலோ சக் சர்க்கரை வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த நாங்கள் வாங்கின பேக்கெட்டெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு வாங்கியிருந்தாங்க, ஏதோ முடிக்கு வந்துட்டு நம்ம எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் அது அப்படியே நிற்கும் அப்படின்றது மாதிரி. அது என்னன்னு தெரில, ஏதோ செட் வெட்னு போட்டிருந்தது, அது என்னன்னு தெரில எனக்கு. அது வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாதாம் ஆயில் வந்துட்டு நான் வாங்கினேன். கொஞ்சம் ஹேர் ஃபால் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகுது, அதனால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணோம் இல்லையா, அதனால் நம்ம என்ன தான் நல்லதே சாப்பிட்டாலும் சரி இது முடிக்கும் வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் யூஸ் பண்ணலாமே சொல்லிட்டு தான் பாதாம் ஆயில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரப்பர் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு இல்லைன்னா நமக்கு பாத்திரம் தேய்ச்ச மாதிரியே இருக்காது இல்லையா, அந்த அடி பிடிச்ச பாத்திரம்லாம். அதனால் இது வந்துட்டு ஒரு மூணு வாங்கியிருந்தேன் நான். நெக்ஸ்ட் வந்து இந்த சர்ஃப் எக்ஸல், நான் எப்போவுமே சர்ஃப் எக்ஸல் சோப்பு அப் அதுக்கப்புறம் அந்த சர்ஃப் எக்ஸல் துணி பவுடர் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதுதான் வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே வந்துட்டு பிடிக்கும். வேறு எந்த பிராண்டுமே வந்துட்டு நான் மாற்றவே மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த லிக்விட் வந்துட்டு வாங்கியிருந்தேன், good night good night liquid வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஈவினிங் வந்துட்டு நைட்டு பூரா யூஸ் பண்ணாமல் ஈவினிங் கொஞ்சம் நேரம் போட்டு விட்டால் போதும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ராக்கிக்கு வந்து இந்த பெடிகிரி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா காலில் வச்சுக்கிட்டு அழகாக வந்துட்டு கடிச்சிக்கிட்டு இருப்பான். அதனால் எப்போ நான் மளிகை சாமான் வாங்க போனாலும் இந்த பெடிகிரி வந்துட்டு வாங்கிடுவேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த கார்த்திகை தீபம்லாம் வருதுல்ல, அதனால் வந்துட்டு இந்த திரி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு காற்றுல அணையாமல் எரியும் அப்படின்ற மாதிரி, அதனால் சரின்ட்டு இது வாங்கியிருந்தேன். அப்புறம் சோப்பு வந்து துணி சோப்பு வந்துட்டு ஒரு மூணு வந்துட்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்துட்டு சர்ஃப் எக்ஸல் தான். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் எப்போவுமே வந்துட்டு இந்த கோல்கேட்டு இல்லை சென்சோடைன் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன தெரியல, இந்த ரெட் பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. சரின்ட்டு எங்களுக்கு ப்ரெஷ் எல்லாமே வந்துட்டு வீட்டில் இருக்கிறதுனால நான் எதுவும் வேணாம் சொல்லிட்டேன். ஒரே ஒரு ப்ரெஷ் மட்டும் வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க அவங்களுக்காக. அதுக்கப்புறம் இந்த டே க்ரீம் பாண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த டே க்ரீம் இது மட்டும், இந்த க்ரீம் மட்டும்தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவுமே வந்துட்டு போட மாட்டேன் முகத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெண்ணிலா ஃப்ளேவரில் வந்துட்டு இந்த கேண்டில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். தீபம்லாம் வருது, சரி அழகாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே ஏற்றி வைக்கலாமே சொல்லிட்டு தான் அது ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கிட்ட வரும். ஏன்னா அதிக நேரம் வந்துட்டு எரிய விட மாட்டோம், அதனால். அதுக்கப்புறம் இந்த மக்கானா, இது வந்து இந்த உப்பு மிளகுத்தூள்லாம் போட்டு நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பசங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்துட்டு இது எப்போவுமே வந்துட்டு வாங்கிடுறது. இதுவும் மாதத்தில் ஒரு நாள் தான் வாங்குறது. ஃபஸ்ட்டு இந்த மக்கானானா என்னன்னே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது தாமரை விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் க்ளீனர் ஹார்பிக்கில் ரெட் கலர், அது வந்து பாத்ரூம் க்ளீனர், இது வந்துட்டு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த விம் ஜெல்லு, இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மூணு மாதத்துக்கிட்ட வரும். எக்ஸோவும் வந்துட்டு வாங்குவோம். இதுவுமே பார்த்திங்கன்னா இடையில வந்துட்டு யூஸ் பண்ணிப்பேன். அதனால் வந்துட்டு இந்த விம் ஜெல் வந்துட்டு மூணு மாதத்துக்கிட்ட பல்காகவே வந்துட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சோப்பு வந்துட்டு இந்த ஆறு ஆறு சோப்பு இருக்கிற மாதிரி வந்துட்டு வாங்கியாச்சு. லெரில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரப்பர் வந்துட்டு மூணு வாங்கியிருந்தேன் சொன்னேன் இல்லையா, அது. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸோ எக்ஸோ வந்துட்டு ரெண்டு, இது வந்து மாதத்துக்கு தாராளமாக போதும். ஏன்னா விம் ஜெல்லும் வந்துட்டு இருக்குது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் ஹார்பிக் வந்துட்டு ஒன்று தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா வீட்டில் வந்துட்டு ஏற்கனவே ஒன்று இருக்குது, அதனால். அப்புறம் இந்த தாஜ்மஹால் வந்துட்டு இதுதான் கொஞ்சம் டீ தூள் மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ தூள் மாதிரி இருக்குது, அதனால் வந்துட்டு வாங்குறதே கிடையாது. அதனால் இந்த தாஜ்மஹால் தான் வந்துட்டு எப்போவுமே நான் வந்துட்டு வாங்குறது. அப்புறம் மிளகா வந்துட்டு நீட்டு மிளகா நான் வந்துட்டு ஒன்றரை கிலோ வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு அரை கிலோ தான் வந்துட்டு இது. எங்களுக்கு வந்து எப்போவுமே ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் வந்துட்டு குக்கிங்க்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் இந்த பொரிக்கிறதுக்கு மட்டும் நான் இந்த கோல்டு வின்னர் வந்துட்டு மந்த்லி வந்துட்டு ரெண்டு லிட்ரு வந்துட்டு வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பிஸ்கெட்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த குட் டே பிஸ்கெட். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்துட்டு பிரசாதமாக கொடுப்பாங்க. நான் வந்து இந்த சத்தீஸ்கரில் இருக்கும் போதெல்லாம் இந்த பிரசாதம் தான் கொடுப்பாங்க. நல்லா வெள்ளையாக உருண்டை உருண்டையாக இருக்கும். ஹைட் அண்ட் ஷிக் இது வந்து மாதத்துல தான் வந்துட்டு வாங்கிட்டு வருவோம். நான் அவ்வளோவா ஸ்நாக்ஸ்லாம் வந்துட்டு வாங்கி கொடுக்க மாட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த பர்பி, அப்புறம் இந்த எள்ளுருண்டை இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன்.
மற்றபடி வந்துட்டு இந்த சேவு மிச்சர் இதுதான் வந்துட்டு சாப்பிடுவோம். மற்றபடி இந்த பிஸ்கெட்லாம் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பசங்களுக்கு வந்துட்டு கொடுக்க மாட்டேன். மாதத்தில் ஒன்ஸ் வந்துட்டு வாங்கிடுறது, அவ்வளோதான். ரொம்பவும்லாம் வந்துட்டு வாங்க மாட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு இது வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்துட்டு ஒன்று இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் ஆர்டர் போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு நானும் தேடி பார்த்தேன், எனக்கு வந்துட்டு அவ்வளோவா சரியாக படலை. அதனால தான் வந்துட்டு இந்த ரிலையன்ஸ்லேயே வந்துட்டு வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஏன்னா இதே மாதிரி வாட்டர் பாட்டில் வந்துட்டு வச்சுருந்தாங்க அவங்க. ஏன்னா தொலைஞ்சு போச்சு, யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, ஸ்கூல் பையன் மாதிரி. சரின்ட்டு இதே மாதிரி கிடச்ச உடனே சரி வாங்கிக்கலாமே சொல்லிட்டு நான் தான் சொன்னேன். இந்த ரெண்டு மாதமாக வந்துட்டு நான் ரிலையன்ஸ்க்கு போகிறப்பெல்லாம் இந்த லெமன் பிழியறது வந்துட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துட்டு தேடி பார்த்தேன், அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வேறு வழி இல்லை, நம்ம பிளாஸ்டிக்லேயே எடுத்துக்கலாமே சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் வாங்கியாச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த பேக்கெட் சீப்பு வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க, அதுவுமே வந்துட்டு அவரே வந்துட்டு எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பையனுக்கு வந்துட்டு இந்த பாக்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி அந்த வெல்டிங் பண்ணது விட்டுருச்சு, டிஃபன் பாக்ஸு. அதனால் வந்துட்டு அவனுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நல்ல ஒரு மூணு பாக்ஸ் கிட்ட வருது. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, உள்ளே பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பாக்ஸ் நல்லா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் பார்த்து தான் வந்துட்டு வாங்கினோம். மூணு பாக்ஸ் கிட்ட வருது. அப்போவே பார்த்திங்கன்னா அவன் இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு போகல, எனக்கு வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு ப பத்தாது அப்படின்ட்டு பழைய லஞ்ச் பேக் வந்துட்டு இருக்கும், அதில் தான் வந்துட்டு வச்சு எடுத்துகிட்டு போகிறான். ஏன்னா அந்த ஸ்பூன் வைக்கிறது, வாட்டர் பாட்டில் வைக்கிறது சொல்லிவிட்டு பழைய லஞ்ச் பேக் தான் எடுத்துகிட்டு போகிறான். இந்த லஞ்ச் பேக் மட்டும் வந்துட்டு வீட்டில் தான் இருக்குது. இந்த லஞ்ச் பாக்ஸ் மட்டும் சார் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் படிக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி கலர் கலராக பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்ததும் கிடையாது, எதுவுமே பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு எவ்வளோ கலர் கலராக வந்துருச்சு, வாட்டர் பாட்டில் இருந்து. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது திரும்பவும் நம்ம சின்ன பிள்ளை ஆயிட மாட்டோமா அப்படின்னு தோணுச்சு. நான்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸு. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேக்லாம் கிடைக்குது, ஆனால் எங்களுக்குலாம் அந்த மாதிரி இல்லை. இந்த கட்டைப்பை மஞ்சப்பை அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவோம்னா பசங்க வந்துட்டு இப்போ கூட வந்துட்டு சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் வந்துட்டு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.